அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சார் நான் வந்து உயரம் கம்மியாக இருக்கேன், ஆனால் வந்து நான் யூனிஃபார்ம் போட்டு தான் ஆகணும், 10th தான் முடிச்சிருக்கேன், 12th தான் முடிச்சிருக்கேன், எனக்கான வாய்ப்பு என்ன? ஸோ உங்களுக்கான வாய்ப்பு தான் பார்த்தீங்க அப்படின்னா RPF constable examination. So railway protection ஃபோர்ஸில் கான்ஸ்டபிள் எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம முழுவதும் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம எஸ்ஐ பற்றி ஃபுல் டீட்டெயில் கொடுத்துட்டோம். இப்போ pc பற்றி ஃபுல் டீட்டெயில். RPFல கான்ஸ்டபிள் எக்ஸாமுக்கு எக்ஸாம் tamil நடக்குமா நடக்காதா, ஹைட்டு எவ்வளவு இருக்கணும், ரன்னிங் டீட்டெயில் எப்படி, ஏஜ் லிமிட் என்ன, ஸோ எவ்வளோ ஏஜ் லிமிட்டா, அப்பர் லிமிட் எவ்வளவு. ஸோ ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. சார் நான் வந்து நிறைய தடவை வந்து நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், ஓவராலாக போயிடுது அப்படிங்கிறவங்களுக்கு. ஸோ tnusrb pc pass பண்ண முடியாதவங்க கூட கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இதில் நீங்கள் pc exam pass பண்ணிடலாம். RPFல கான்ஸ்டபிள் எக்ஸாம் பாஸ் பண்ணிடலாம். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு 15 நாள்லேருந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். எக்ஸாம் பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா ஆன்லைன் எக்ஸாமினேஷன். ஸோ எவ்வளோ போஸ்டிங் ஓவரால் இந்தியாவில் 4208 போஸ்டிங். ஓகேவா? ஸோ இந்த போஸ்டிங் அப்படிங்கிறது நல்ல ஒரு போஸ்டிங், அது கண்டிப்பாக இதில் நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம், ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த கொரோனானால பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட் வந்து இந்த முறை மட்டும் ஒரு டைம் நமக்கு 3 இயர்ஸ் நம்ம வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணிருக்காங்க. 18லேருந்து நீங்கள் 28 வரைக்கும் உள்ள நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு. So 18 to 28. Upper age limit பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டியாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு 33 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ ஓபிசியில் நான் கிரிமிலேயர், கிரிமிலேயர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஸோ நீங்கள் நான் கிரிமிலேயர் அப்படின்னா நீங்கள் வந்து 31 வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். ஸோ 18 to 31, ஓகேவா? ஓபிசியில் நீங்கள் வந்து கிரிமிலேயரில் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் 28 வரைக்கும் தான். ஸோ எக்ஸ் சர்வீஸ் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா விடோ கேண்டிடேட் நீங்களாம் வந்து ஏஜ் லிமிட் பார்த்துங்க. சார் எனக்கு டேட் ஆஃப் பர்த் பர்டிகுலராக தெரியணும் அப்படின்னா நீங்கள் 96 2/7/96லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். 1/7/2006க்கு அப்புறம் பிறந்திருக்கணும். அதர் கேட்டகரி ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னா 96 வரைக்கும் தான். ஓபிசி நான் கிரிமிலேயர்னா 93 வரைக்கும். எஸ்சி எஸ்டினா 91க்கு அப்புறம் பிறந்திருக்கணும், முன்னாடி பிறந்திருக்கக்கூடாது. இதை நல்லா பார்த்துங்க, நோட் பண்ணிக்கங்க, உங்கள் ஏஜ் லிமிட் என்ன பார்த்துங்க. ஸோ எக்ஸாம் டீட்டெயில் பார்த்துருவோம். எக்ஸாம் டீட்டெயிலை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன் தான். அடுத்தது மைனஸ் மார்க் உண்டு நமக்கு, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் எஸ்ஐக்கும் பிசிக்கும் சேம் கொஷின் நம்பர் தான். 120 கேள்விகள், 90 நிமிடம், அவ்வளோதான். மைனஸ் மார்க் உண்டு. 1/3, 1/3. 3 கேள்வி நீங்கள் தவறாக பதிலளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மதிப்பெண் வந்து போயிடும். இந்த ஆர்பிஎஃப்ல பொறுத்தளவுக்கு மைனஸ் மார்க் அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஆன்லைன் எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஸோ கேள்விகள் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எஸ்ஐக்கும் அப்ளை பண்ணலாம், பிசிக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா மூணே டாபிக் தான்: மேக்ஸு, ரீசனிங்கு, ஜிகே. ஸோ மேக்ஸில் 35 கேள்வி, ரீசனிங்கில் 35 கேள்வி, ஜிகேல 50 கேள்வி. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 120 கொஷின். ஸோ இந்த 120 கொஷினில் நீங்கள் ஒரு 90 கேள்வி அடிக்கிறீங்க இல்லை 100 கேள்வி அடிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வேலைக்கு போக முடியும். ரொம்ப எளிமையாக ஒரு கொஷின். ஸோ கூற்று காரணங்களோ ரொம்ப சரியாக தவறோ இதெல்லாம் இருக்க போகிறது கிடையாது. டேரக்ட் கொஷின் நிறையா வரும், ரீசெண்ட் அப்டேட்ஸ் நிறையா வரும், கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து நிறையா கொஷின்ஸ் வரும். நீங்கள் அஸ் யூஸ்வல் படிக்கிற மாதிரியே படிக்கலாம். கொஞ்சம் Indian geography, Indian history, Indian polity இதை வந்து நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அதுலேருந்து கொஷின்ஸ் வந்து நிறையா வரும். ஸோ என்சிஆர்டி சிலபஸ் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சிலபஸ் நம்ம படிக்கணும். அதை படிக்கலனோட ஆத்தர் புக் நம்ம படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ண முடியும்னா பாஸ் பண்ண முடியும். ஸோ அடுத்தது பாருங்கள், ஹைட் மெஷர்மெண்ட்டு. நீங்கள் 165 இருந்தால் போதும் ஜென்ரல் கேட்டகரி, நீங்கள் வந்து pc எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி கேட்டகரி அப்படின்னா 160 இருந்தால் போதும். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது ஃபீமேல் பாருங்கள், 157, 152. ரன்னிங் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐயோட டைமிங் வந்து இதில் வந்து ரொம்ப குறைச்சி வச்சுருக்காங்க. 5 நிமிஷம் 45 செகண்டில், 5 நிமிஷத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 1600 கம்ப்ளீட் பண்ணணும். இங்கே 3 மினிட் 40 செகண்டில் கம்ப்ளீட் பண்ணணும். இதில் 14 ஃபீட்டு, 4 ஃபீட்டு எல்லாமே. எஸ்ஐக்கும் பிசிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா ஃபிசிக்கல் தான். ஃபிசிக்கல் அதிகமாக வச்சுருக்காங்க. எதுக்கு வச்சுருக்காங்க? பிசிக்கு. எஸ்ஐக்கு கம்மியாக வச்சுருக்காங்க. கொஷின் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கும், pc ஈஸியாக இருக்கும். நம்மளால் முடியாது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது, கண்டிப்பாக உங்களால் முடியும். இது வந்து RPF SI, RPF PC அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணாதீங்க. எப்படி நீங்கள் taluk SI tnusrb call for பண்ணால் நம்ம அப்ளை பண்ணுவோமோ அதே போல் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ண முடியும், பாஸ் பண்ண முடியும். யூனிஃபார்ம் தான் நான் போடுவேன், எனக்கு ஹைட்டு கம்மியாக இருக்குது சார், நான் எக்ஸாம் பாஸ் பண்ணிவிடுவேன் சார் அப்படின்னு இருக்கிற கேண்டிடேட் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் பாஸ் பண்ண முடியும். நம்முடைய ariyanai police academy சார்பாக RPF தேர்வுக்கான எஸ்ஐ மற்றும் pc தேர்வுக்கான வகுப்புகள் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்பெஷல் பேட்ச் இதுக்காக நம்ம வந்து போடுறோம். ஆர்பிஎஃப்னா RPF உள்ளது மட்டும், ரீசனிங், சைக்காலஜி, மேக்ஸ் அண்டு ஜிகே கான்சன்ட்ரேஷன் பண்ணி உங்களை பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் அந்த கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் கேட்டுக்கலாம். அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுற கேண்டிடேட் பிஃபோராக நீங்கள் என்ன பண்ணிடுங்க, அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து சர்வர் வந்து பிஸி ஆகிடும். ஸோ ஆஃப்டர் that நீங்கள் வந்து சர்வர் பிஸியான பிறகு அப்ளை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். எக்ஸாம் பொறுத்தளவு ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். நம்ம கேர்லெஸ் மிஸ்டேக்கு மற்றும் தெரியாத கேள்விகள்லாம் கண்ணாமண்ணா அடிச்சுட்டு வந்தோம்னா நம்ம மைனஸில் மார்க் போயிடும். ஸோ ஓவரால் இந்தியா லெவலில் உங்களுக்கு வந்து கட் ஆஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி இந்த வீடியோ நம்ம பதிவு பண்ணுறது எதுக்கு அப்படின்னா, நிறைய நண்பர்களுக்கு வந்து இன்னும் RPF notification வந்துருச்சா இல்லையா என்னன்னு தெரியாமல் இருக்கீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு பயன்படுத்திங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்க. நம்மளே தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். அரசு வேலைக்கு தான் நான் போவேன், யூனிஃபார்ம் தான் நான் போடுவேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா படிப்பை தவிர வேறு எதுவுமே நீங்கள் சூஸ் பண்ணாதீங்க. படிக்கிறது, வேலைக்கு போகிறது, மறுபடியும் வந்து படிக்கிறது, தொடர்ச்சியாக படிப்பு மட்டும் தான் உங்களுக்கு வெற்றியை தரும். படிக்கணும், டெஸ்ட் எழுதணும், டிஸ்கஷன் பண்ணணும், ஃபிசிக்கல் பண்ணணும், படிக்கணும், டெஸ்ட் எழுதணும், டிஸ்கஸ் பண்ணணும், டெஸ்ட் எழுதணும். ஃபாலோ பண்ணிங்க. ariyanai police academy சார்பாக உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.